எல்லாருக்கும் வணக்கம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள், பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லாம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இது சனின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். இந்த ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த 2025ஆம் வருடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது. உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபூத்தி நடந்துகிட்ருக்கு, அந்த ஜாதகப்படியான பலன்களும் ப்ளஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பெயர்ச்சியில் வரக்கூடிய கோல்சார பலன்கள், இது எல்லாம் கலந்த கலவையாக தான் நடக்கக்கூடிய பலன்கள்ன்றது இருக்கும். அதனால் ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி மனசில் ஆசையும் வளர்த்துக்காதீங்க. நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே அப்படின்னு தேவையில்லாத கவலைகளையும் மனசில் ஏற்படுத்திக்க வேண்டாம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படின்றது ஃபேவராக இல்லை தான். உங்களுக்கு அது சனி பெயர்ச்சி அப்படின்றது ஃபேவராக இல்லை அப்படின்னாலும் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். சரி, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு நல்ல விஷயமே பண்ணாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கும் தாங்க. திருமண விஷயங்கள்லாம் சொல்லலாம். உங்களோட ஜாதகம்லேயும் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கும் கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கணும்னு சொல்லலாம்.
ஆன்மீக விஷயங்கள்லையும் இந்த சனி பெயர்ச்சின்றது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த பிடிச்ச கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். பொருளாதாரமுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். ஏன்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் அம்மாவுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டுறாதீங்க. ஏன்னா இந்த டைம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா சில தவறான முடிவுகள்லாம் அவசரப்பட்டு எடுக்க வைக்கும். அது மூலமாக தேவையில்லாத கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது தான். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லார்கிட்டேயுமே அனுசரித்து போய்க்கோங்க, அதான் வந்து பெட்ரு உங்களுக்கு. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்துலேயுமே பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு யார் குடும்பத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதில் இந்த கணவன் மனைவி உறவுலெல்லாம் பார்த்தோம்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இருக்க தான் செய்யும்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க, தொழில் வகையில் உங்களுக்கு பண விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். இந்த அகலக்கால் வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி எதையும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. எந்த ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இந்த தொழில் சார்ந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசா புத்திகளையும் பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக நஷ்டத்தில் தான் முடியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சில பேருக்கு, அதாவது உங்களோட ஜாதகம் நல்ல விதமாக அமைஞ்சு நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, சேலரி பெண்டிங்கு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது பார்க்கும்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பு, அப்புறம் பொருளாதாரம், இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லலாம். பண விஷயங்களை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்ன தான் உங்களுக்கு பொருளாதார உயர்வு அப்படின்றத கொண்டு வந்து கொடுத்தாலும் பண வரவுக்கு தகுந்த மாதிரி எதிர்பார்க்காத செலவுகள், நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரியும் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கும். அதனால் செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அந்த தனுசுல பிறந்திருக்கவங்க தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க தான், இருந்தாலும் கவனமாக இருந்துக்கோங்க. நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுங்கள், அது ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான செலவுகள்லாம் ஏற்படும் தான்.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சியில் சொன்ன மாதிரி உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. அதனால் எல்லார்கிட்டேயுமே அனுசரித்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் மாணவ மாணவிகள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்றும் மோசமாலாம் இல்லை, சின்ன சின்ன தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு சுபகாரியங்களில் கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி தான் தெரியும். உங்கள் ஜாதகம்ல இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அந்த தடைகளுக்கு அப்புறமா திருமணம் அப்படின்ற மாதிரி கொண்டு வரும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சில பேருக்கு சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கலாம். உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். நீங்கள் தனுசில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டெலிவரி நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைகள் பண்ண வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிரும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். தனுசில் பிறந்திருக்க எல்லாருமே இந்த முன்கோபம் அப்படின்றத குறைச்சிக்கோங்க. எல்லார்கிட்டேயுமே கோபத்தில் எதையாவது பண்ணிவிட்டு எதையாவது பேசிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் ஏற்படுத்திக்காதீங்க. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுங்க. நீங்கள் தான் எல்லாருக்கிட்டையும் கவனமாக இருந்துக்கணும். இந்த சொத்து பிரச்சனைகள், அதே மாதிரி கோவத்தில் நீங்கள் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த கண்மூடித்தனமாக பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. எது பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லபடியாக யோசனை பண்ணி அதுக்கப்புறமா முடிவெடுங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இல்லை தான். நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.